புதன் பகவானோட பலன்கள் என்னென்ன?
பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக ஜாதக ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்திய காரகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் புதன் பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரகத்துவ ஆதிபத்தியத்தை பார்க்கும் பொழுது, அதாவது வித்தைக்கு அதிபதியாக புதன் பகவான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி கல்விக்கு அதிபதியாகவும் காரகத்துவம் பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்களில் வந்து ஈடுபாடு அப்படிங்கிறத விட
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir நிகழ்ச்சியில் இணையறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் ரொம்பவே மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய தகவல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். அந்த வகையில கிரகத்தினுடைய பிரதாபலன்களை சொல்லிட்டு இருக்கீங்க. ஆஹ் பிரதாபலன்கள்ல இன்னைக்கு புதன் பகவானோட பலன்கள் என்னென்ன சார்?
பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக ஜாதக ரீதியாக ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்திய காரகத்துவம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் புதன் பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரகத்துவ ஆதிபத்தியத்தை பார்க்கும் பொழுது, அதாவது வித்தைக்கு அதிபதியாக புதன் பகவான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி கல்விக்கு அதிபதியாகவும் காரகத்துவம் பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்களில் வந்து ஈடுபாடு அப்படிங்கிறத விட அந்த கலை சார்ந்த விஷயங்களில் கால் பதிப்பதற்கு முக்கியமான காரணமாக இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. எல்லாவற்றுக்கும் மேலாக புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அப்படிங்கிற விஷயத்துக்கு முதன்மையான ஒரு அமைப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கூட ஈடுபாடு ஏற்படுவதற்கு, படிப்பு என்ற விஷயத்தில் பிடிப்பு ஏற்படுவதற்கு காரணகர்த்தாவாக இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. அடுத்தவங்க ஆலோசனை சொல்லி படிக்கிறோம் அப்படிங்கிறத விட, சமுதாயத்துக்கு பயந்து படிக்கிறோம் அப்படிங்கிறத விட, வாத்தியாருக்கு பயந்து படிக்கிறோம் அப்படிங்கிறத விட, வாழ்க்கைக்கு பயந்து படிக்கிறோம் அப்படிங்கிறத விட, தன்னுடைய எதிர்காலத்தை நினச்சி தனக்குத்தானே கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு ஏற்பட வைக்கக்கூடிய கிரகமாக இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. திட்டமிட்டு ஜெயிக்கக்கூடிய பக்குவத்தையும் புதன் பகவான் கொடுப்பார். பட்டம் பதவி வாங்கி ஜெயிக்கக்கூடிய பக்குவத்தையும் இந்த புதன் பகவான் கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு மனுஷாலுடைய குழந்தை, அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தை பிறந்த ஜனன நேரத்தை கணக்கிட்டு அந்த குழந்தையுடைய அந்த ஆண் குழந்தையுடைய தாய் மாமாவுக்கு எந்த மாதிரி தகுதி, எந்த மாதிரியான யோகம், எந்த மாதிரியான லாபம், எந்த மாதிரியான ஆயுள் தீர்க்கம் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கிரகமாகவும் இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக கணிதம் அப்படிங்கிற இந்த கணித துறையில வந்து மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய அமைப்புக்கு எடுத்து செல்லக்கூடிய கிரகமாக இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை.
இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த கலிகாலத்தில் கணினி அப்படிங்கிற மூன்றெழுத்து எல்லோரிடமும் வந்து பரவலாக பரவி இருக்குது அப்படிங்கிறது உண்மை. தவிர்க்கப்பட முடியாத இந்த கணினி உலகத்தில் வந்து மிகப்பெரிய காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த புதன் பகவான் இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தார் அப்படின்னா கல்வி கற்க வேண்டிய வயசில் கல்வி கற்றுக்கிட்டால் கூட சம்பாதிக்க வேண்டிய வயசில் சம்பாதிக்க முடியாமல் திண்டாடுறீங்க இல்லையா, அப்படி உள்ளவங்க கண்டிப்பாக கற்ற கல்வியை சரியான வகையில் பயன்படுத்தி முறையான சம்பாத்தியத்தை சம்பாதிச்சு அதில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடையக்கூடிய பாக்கியத்தை இந்த புதன் பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது ஜாதக ரீதியான உண்மை அப்படிங்கிறது வந்து உண்மையிலும் உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. Ram அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சூப்பர் சார். புதன் பகவானோட அனுகிரகத்தை முழுமையா பெறணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான உதவிகளை பண்ணுது சார்?
ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா அந்த அனுகிரகம் பூரணமாக முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே புதன் பகவான் உங்களுக்கு ஏருக்கு மாறாகவோ அல்லது எதிர்மறையாகவோ அல்லது பாப கிரகங்களால் பீடிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பாதிக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான பீடிக்கப்பட்ட அந்த கிரகத்தில் உங்கள் வாழ்க்கை பாதிக்காமல் பாதுகாக்கப்படக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வத்தை விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்துக்குண்டான பூஜை புனஸ்காரங்கள் மந்திரங்கள் செய்யப்பட்டது அப்படிங்கிறத விட இந்த குலதெய்வ விருட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரகத்துடைய அதி தேவதாவுக்குண்டான பூஜைகள் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்ப தலைவனை பார்த்து ஒரு காரியம் சாதிக்கணும் அப்படின்னா தலைவர்கிட்ட சொல்கிறத விட குடும்ப தலைவிகிட்ட சொல்லும் பொழுது, அதாவது ஆண்கள் கிட்ட சொல்கிறத விட பெண்கள் கிட்ட சொல்லும் பொழுது அந்த உதவி அந்த காரியம் அப்படிங்கிறது வெகு சீக்கிரம் நிறைவேறும். அதே மாதிரி இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், இந்த ஈரேல் உலகத்தில் நவகிரகம் யாருக்கு கட்டுப்படுதோ இல்லையோ, ஆனால் அதனுடைய அதிதேவதை, அதாவது மனைவி என்று சொல்லக்கூடிய மனைவிமார்கள் என்று சொல்லக்கூடிய அதிதேவதைக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணுங்கிற விஷயத்தை திட்டமிட்டு அதற்கு தகுந்த பூஜை புனஸ்காரங்களை அதிகாலை நேரமாகிய பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிருக்கிறதுனால பிரம்மாண்டமான பிரபல்யமான நன்மைகளை குலதெய்வ விருட்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சத்தினால இவ்வளோ பெரிய அனுகூலம் கிடைக்குமா அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அதிர்ஷ்ட நிறங்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.